Secoen G speaking. ஆக்சன் ஹீரோவாக செயல்படு. என்ன ஆக்சன் ஹீரோவாக செயல்படுறதா? என்ன சொல்ல வருகின்றீர்கள்? நீ எதிர்வினையற்று செயல்படு என்று சொல்ல வருகின்றேன். மனிதன் எப்பொழுதுமே அவன் எதிர்வினையற்று தான் செயல்படுகின்றான். அவனுடைய ஆணவ மனம்தான் சட்டென பயன்படுத்தி வார்த்தைகளை வெளிப்படுத்தி விடுகிறான். அவனால் நேர்வினையாக பெரும்பாலும் அவன் செயல்படுவதே இல்லை. காரணம், அவனுடைய ஆணவ மனதின் ஆளுமைதான் காரணம். பக்குவமடைந்த ஒருவன் எப்பொழுதுமே எதிர்வினையற்று செயல்படுவான். அவனுடைய செயல் ஆக்சன் ஹீரோவாக தான் இருக்கும். செயல் தன்மை கூடியதாக இருக்கும். ஏன் மனிதன் பெரும்பாலும் எதிர்வினைய எதிர்வினையோடு செயல்படுகிறான் என்றால், அவனை கட்டுப்படுத்துவது அவனது ஆணவ மனம்தான். இந்த ஆணவ மனம் இந்த சமூகத்தால் அவன் மீது திணிக்கப்பட்டது. அந்த ஆணவ மனதின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் பொழுதெல்லாம் அந்த மனிதன் பெரும்பாலும் எதிர்வினையாகத்தான் செயல்படுகின்றான். சட்டென வார்த்தைகளை வெளியிட்டு விடுவான். அவனால் உள்ளுணர்வாக செயல்பட முடியாது. ஒரு செயல் அவன் முன் நிகழும் பொழுது உள்ளார்ந்து அவன் எதிர் வினை செய்யாது இயல்பாக செயல்படும் நிலைக்கு அவன் உயர வேண்டுமென்றால் அவன் அவனுடைய ஆணவ மனதை தேவைப்படுதும் மட்டும் பயன்படுத்தப்பட வேண்டும். அவன் ஆணவ மனம் அவனது கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான், அப்படி இருக்கும் மனிதனால்தான் செயல் திறன் மிக்க மனிதனாக செயல்பட முடியும், ஆக்சன் ஹீரோவாக செயல்பட முடியும். இயேசு, புத்தர், வள்ளலார், குர்ஷிப் இன்னும் ஞானமடைந்த ஞானிகள் யாவருமே செயல் வீரர்களாகத்தான் இருக்கின்றார்கள். நேர் செயல் செய்யும் செயல் வீரர்களாக, ஆக்ஷன் ஹீரோவாகத்தான் அவர்கள் செயல்படுவார்கள். ஏனென்றால் அவர்கள் உள்ளுணர்வாக செயல்படுபவர்கள். அவர்களது ஆணவ மனத்தை அவர்களது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர்கள். இன்னும் ஆழமாக சொன்னால் அவர்களிடம் நான் என்ற ஈகோ இல்லாமல் இருக்கும். ஞானம் என்பது என்ன? நானற்று இருப்பது, ஆணவமற்று செயல்படுவது. செயலாக செயல்படுவது என்றால் ஞா ஆணவமற்று செயல்படுவதுதான் ஆக்சன் ஹீரோவாக செயல்படுவதற்கு என்ற அர்த்தம். இந்த நிலைக்கு ஒரு மனிதன் பக்குவப்பட வேண்டும். இந்த நிலைக்கு அவன் உயர வேண்டுமென்றால் அவன் தியானத்தன்மையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். தியானத்தன்மையா? விழிப்புணர்வைத்தான் சொல்கின்றேன். ஒரு மனிதன் விழிப்புணர்வோடு இருக்கும்பொழுது அவனால் எதிர்வினையாக எதிர் செயல் செய்ய முடியாது. அவன் வழியாக நேர் செயல் மட்டுமே வெளிப்படும். ஆக்ஷன் ஹீரோவாகத்தான் அவன் செயல்படுவான். ஆனால் ஆணவ மனதின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் ஒரு நபன் எதிர் செயல் செய்து கொண்டே இருப்பான். வார்த்தைகளுக்கு வார்த்தை, அடிக்கு அடி, பழிக்கு பழி என்று சட்டென எதிர் செயல் செய்து கொண்டே இருப்பான். அடிமையாக அப்படி செய்பவர்கள் எல்லாம் அவர்களுடைய ஆணவ மனதிற்கு உங்கள் ஆணவ மனதை அமைதிப்படுத்தி செயல் வீரராக விழித்தெழுங்கள்.
இருப்பார்கள்.